ஆக்சுவலி நானும் மதுரைக்காரர் தான். ஆமாம், முதல்ல சரவணன் வந்து அப்படி வந்து கூப்பிட்டாரு. ஆக்சுவலாக இன்றைக்கி காலைல ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. முதல்ல வரலேன்ட்டேன், நீங்கள் இல்லை ஊருக்கு போகிறோம்ப்பான்ட்டேன். அப்புறம் திருப்பி சொன்னார், சார் எல்லோரும் மதுரைக்காரங்க சார். சரி, மதுரைக்காரன் சொல்லும்போதே அந்த பாசக்காரங்க இல்லை, சரி வந்துருச்சு, சரி நாளைக்கு காலைல ஊருக்கு போய்க்குவோம் அப்படின்ட்டு நினச்சேன். பேசி முடிச்சு கிளம்பிடலாம் போல இருக்கு. ஆக்சுவலி இந்த விழா வந்து நீ மதுரையிலே வச்சிருக்கலாம் சார். ஏன்னா இங்கே நான், ராஜன் சார், அன்பு செழியன் சார், நீங்கள் உங்களை சேர்க்க மாட்டேன், எல்லாம் பங்கு வேறு மாதிரி கேஸாக இருக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் நீங்கள், நம்ம தான் இங்கே சென்னையில் இருக்க ஆளாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மற்ற மேலே இருக்க எல்லாருமே மதுரை கோஷ்டி. இங்கே அவங்க கூட வந்து வாழ்த்து வந்திருக்க பாதி பேர் மதுரை கோஷ்டி. ஆ எல்லாம் கோஷ்டி தான். அப்போ இது எதுக்கு நீங்கள் இங்கே வைக்கிறீங்க? நீங்கள் அங்கேயே வச்சு தான் செலவு மிச்சம் உங்களுக்கு. நாங்கள் அங்கே கொஞ்சம் பேர் தானே அங்கே வந்துருப்போம், வேனை போட்டு பஸ்ஸு பிடிச்சி எங்களை ஏற்றி வந்துடலாம் இங்கே. அதனால் நல்ல எல்லாம் குடும்ப விழா அப்படின்னாங்க. அது அப்படியே இருக்குது. ஒரு காது குத்து கல்யாணத்துக்கு வந்த மாதிரி தான் இருக்குது. மேடம் சொன்னாங்க, பிடிச்சி மேடம், ஆமாம், திருப்பாச்சி, சிவகாசி, திருப்பதி எல்லாம் எடுத்து மதுரையில் விட்டுட்டீங்களே அப்படின்னாங்க. லிஸ்ட்டில் இருந்துச்சு இருந்துச்சு. ஆனால் நம்ம தளபதி மதுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டார். அப்போ மதுரைக்கும் மதுரைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியாமல் போயிடும். அப்படிங்கிறனால அந்த மதுரை கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம். ஆனால் இது பரவாயில்ல, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் வந்து ம- madurai பதினாறு அது போதும், பதினெட்டு ஏர்போர்ட் இருக்குது. இப்போ மதுரை அறுபதுன்னு வச்சுருக்கணும். எல்லாம் அவ்வளோ இருக்குது இங்கே. ஆள் கணக்கு பாரி எண்ணி வச்சுருக்கலாம் நீங்கள். ஓகே, இங்கே பதினாறு ராசி தான். பதினாறு வயதுங்களே, வருஷம் பதினாறு, இப்போ மதுரை பதினாறு. ஓகே, ஊர் நாள் ராசி தான், பதினாறு நாள் ராசி தான். படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் நான் வந்து ட்ரெய்லர் சாங் பார்க்கும்போது குறிப்பாக ஒருத்தர் நான் பாராட்டணும்னா கேமராமேன்.
ரிவானா Rizwan Rizwan sir super sir. நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேமும் பெயிண்டிங் மாதிரி இருக்குது. நம்மளுக்கு இந்த ஒரிஜினல் எங்கே ஒரு ஒரிஜினல் டோன் ஒரு கேமரா காட்டுறாரோ அவர் சிறந்த கேமராமேன். ரோட்டில் வந்து ஈரமாக இருக்குன்னா அந்த ஈரத்தை நான் உணர முடியுது எங்களால், கரெக்டு தானே? அதுதான் கேமரா ஒர்க்கு. ஒரு கத்தி, அது பல வகையில் மதுரைக்காரங்களில் பல வகையில் கத்தியை கட்டுவாங்க. ஆமாம், கசாப்பு வெட்டுற கத்தி, கோழி வெட்டுற கத்தி, ஆளை வெட்டுற கத்தி, டிசைன் டிசைனாக இருக்கும். எடுக்கும்போது தெரிஞ்சுவோம், ஓகே இது ஆளை வெட்டுறதுக்கு, ஓகே இது கோழி வெட்டுறதுக்கு, இது விறகு வெட்டுறதுக்கு, இப்படி அந்த கத்தியே விதவிதமாக வச்சுருக்க மதுரைக்காரங்க. நம்ம அங்கே பழகுனாலும் தெரியுது நம்மளுக்கு. அது மாதிரி ஒரு கத்தியை எடுக்கும்போது அந்த கத்தியோட அந்த கூர்மை எங்களுக்கு பயம் வரணும், அந்த கத்தியை கைப்பட்டால் வெட்டிடுமோன்ட்டு. அதை நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க சார் ரெண்டு மூணு இடத்துல. அப்புறம் மியூசிக் இதில் என்னென்னா, இந்த மற்ற எத்தனையோ ஆடியோ ரிலீஸ் பார்த்துருக்கோம், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. முழுக்க முழுக்க சினிமா இங்கே கோடம்பாக்கம் வாட வாசனையும் இல்லாமல் முழு முழுக்க மதுரை மண் வாசனையோடு எல்லா க டைரக்டரு, கேமராமேன், மியூசிக் டைரக்டரு, நடிகர், இந்த கதாநாயகி, அது மற்ற பொண்ணு மாதிரியே இருக்குது. இங்கே நம்ம மற்ற படத்தில் பார்க்கும்போதெல்லாம் மற்ற பொண்ணு மாதிரி இருக்கும், இது பார்த்தா அப் அத்தை பொண்ணு மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கதாநாயகி நினைக்கல, சரி ஓகே ப்ரொடியூசர் வீட்டில் அவங்க சொந்தக்கார பொண்ணு கூட்டி வந்துருக்காங்க உங்களுக்கு நினச்சேன். இங்கே சொல்லும் போது தான் அவங்க பார்த்தா அவ்வளோ கருப்பாக கலையா, ஆமாம் ஊரில் பழைய ஞாபகம் வந்துருச்சு. அப்போ சைடு அடிச்சு தெரிஞ்சுப்போம்ல கோயிலில், அந்த மாதிரி தான் அவங்க இருக்காங்க.
ஒரு அஞ்சு
ஹீரோ ஜோரம் விஜய்,
இது படம் ஆடியில் வந்து.
ஜுரம் ஜுரம் எங்களுக்கு ஜுரம் வந்துச்சு. இப்போ நிறைய ஹீரோக்கு ஜுரம் வந்துடும். இப்போ என்னடா இப்படி ஆள் இறக்கி இறக்கிட்டாங்களேன்ட்டு. நிறைய படங்களில் பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் மதுரைக்காரன் நடிச்சிருக்காங்க. நான் யாரா மதுரைக்காரன்டா அப்படிம்பாங்க, ஏய் மதுரைக்காரன்டி என்பாங்க. டைலாக்கு மட்டும்தான் மதுரைக்காரனாக இருக்கும், மூஞ்சில் மதுரை தெரியாது எங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு மதுரைக்காரன் சொல்லும்போது அந்த முகத்துலேயும் அந்த மதுரை கலை இருக்குல்ல, அவ்வளோதான். மதுரைக்காரனாக தான் எங்களை உங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. மற்ற ஹீரோ தான் பார்ப்போம் நாங்கள், டைலாக்கு மதுரைக்காரன் மதுரைக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவோம்.
நம்மள வந்து இந்த விஜய்ங்கிறது லிஸ்ட் நிறையா இருக்குது. நீங்கள் அடுத்த விஜய் அப்படின்னு சொல்ல வேணாம், ஒரு தனி ட்ராக்ல வரட்டுங்கிறேன். விஜயகாந்த் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார். தளபதி விஜய் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார். அருண் விஜய் அவர் வெற்றி அடைஞ்சிட்டாரு. விஜய் ஆண்டனி அவர் வெற்றி அடைஞ்சிருக்காரு. விஜய் சேதுபதி, இப்படி நிறைய விஜய்கள் இங்கே வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த வரிசையில் எப்படி விஜய்க்கு ஒரு ரூட்டு, விஜய் சேதுபதி ஒரு ரூட்டு, அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு மதுரை ரூட்டில் போட்டு பெரிய ஒரு ஹிட்டை கொடுங்க. அப்புறம் இந்த யூனிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒருதலை ராகம்னு படம் வந்துச்சு, மிகப்பெரிய ஹிட், ஒரு வருஷம் ஓடிச்சு. அதில் எல்லாம் புதுசு. இதே மாதிரி தான் சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் ப்ரொடியூசரு புதுசு, டைரக்டரு புதுசு, எடிட்டரு புதுசு, நடிகர் எல்லாமே புதுசு, ஒருத்தரோட பழைய முகம் இல்லை. அப்படி ஒரு படம் வச்சு அதில் தான் இன்றைக்கி இன்றைக்கும் நம்ம தலைவர் டிஆர் அது அதில் புதுசு. அது எல்லாம் புதுசாக இருந்து பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தின படம் தான் ஒருதலை ராகம். அதே மாதிரி இந்த madurai பதினாறு எல்லாமே புதுசு, ஆனால் பண்ண போது ரவுசு. அப்போ சம்பளம் பஞ்சு போடுவோமே என்ன, அதனால கூட போகுது ஹீரோவுக்கு ஒரு மவுஸ். இந்த டிஆர் சொன்ன உடனே வருது அப்படியே. அதனால் ஆ அப்புறம் பவுஸு. அதுக்கப்புறம் நீங்கள் சார் பிடிச்ச சார் ரொம்ப புள்ள ஏஐபி கிடக்கு ரோபோ. நீங்கள் ஒரு ஒரே ஊருக்காரங்க, ஒரே காலேஜ் படிச்சிருக்கவங்க, நிறைய விஷயங்கள் சொல்ல வெளியே மறைச்சிட்டாரு, நாகரிகங்கரி மறைச்சிட்டாரு நிறைய. அப்புறம் தனியாக நீங்கள் சொல்லுங்கள் என்னென்ன விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஓகே, நான் ஒய்ஃப் வேறு இருக்காங்க. மதுரை வேறு, மதுரை மதுரைனாலே மீனாட்சி ஆட்சி தான். மதுரை மீனாட்சி ஆட்சி மட்டும் இல்லை, அது ஆன்மீக மண் மட்டும் இல்லை, வீர மண்ணும்பாங்க, பாசம் மண்ணும்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தா மதுரைங்கிறது வீரமண் பாசமண், அதை விட நன்றி மண்ணாக இருக்கும் போல இருக்குது.